திருச்சிற்றம்பலம். சிவனேய செல்வர்களே, கடந்த பதிவில் ஆனந்த ருத்ரேசர் அருள் பாலிக்கும் ஆனந்த ருத்ரேசம் என்ற தலமே மிகச் சிறப்புடைய தலம் என்றும், அத்தலத்திலிருந்து அருள் பாலிக்கும் ஆனந்த ருத்ரேசர் திருவிழா சிறப்பையும் திருவுலா வருவதற்கான காரணங்களையும், பாட்டுடை தலைவியானவள் சிவனாராகிய தன் தலைவன் மீது அதிக காதல் கொண்டு அதனால் மெலிந்து பசலை ஆட்கொண்டவள் தன் நிலைமையை தலைவனுக்கு எடுத்துரைக்க தூதாக வண்டினை தேர்ந்தெடுத்தாள் என்பதையும் சுவைபட முனிவர் கூறியதை சுவைமெடுத்தீர்கள். இன்றைய பதிவில் தூது அனுப்புவதற்காக அன்னம், மயில், கிளி, மேகம், பூவை, தோழி, குயில், நெஞ்சு, தென்றல், வண்டு என்று பத்து வகை இருப்பினும் ஆனந்த ருத்ரேசர் வண்டுவிடு தூது நூலினுடைய நாயகியானவள் வண்டையே தன் தலைவனிடம் தூதாக அனுப்ப தேர்ந்தெடுத்த காரணத்தை சுவைப்பட முனிவர் சொல்லப்போவதை இன்றைய பதிவிலே நாம் கேட்டு மகிழ இருக்கிறோம். அன்பர்களே, உங்களுக்கு தெரியும் தமிழ் மொழி மிக வளமையான மொழி என்று. தமிழிலே ஒரு சொல் பல பொருள்களை குறிக்கும். அதே போல ஒரு பொருளுக்கு பல்வேறு பெயர்களும் உண்டு. சான்றாக வண்டு என்ற ஒரு பொருளுக்கு இந்த நூலின் வழி பத்துக்கும் மேற்பட்ட வெவ்வேறு பெயர்கள் உண்டு என்பதை நாம் அறிய வருகிறோம். அவையெல்லாம் என்ன தெரியுமா? மதுகரம், பிரமரம், அரி, தும்பி, சுரும்பு, நிமிரு, மா, மந்தி, சாகம், சிலீமுகம் என்ற இந்த பத்து சொற்களும் வண்டை மட்டும் குறிப்பிட்டு நில்லாமல் வேறு சிலவற்றையும் குறிக்கும். எடுத்துக்காட்டாக அரி என்பது சிங்கத்தையும், தும்பி என்ற சொல் யானையையும், மா என்ற சொல் குதிரையையும், மந்தி என்ற சொல் குரங்கையும் குறிக்கும் அல்லவா? நம் முனிவர் இதனை பயன்படுத்தி சிலேடை அணிநலத்தை கன்னிகள் முன்னூற்றி பத்தொன்பது முதல் முன்னூற்றி இருபத்தி மூணு ஈராக வைத்து அழகுற அமைத்த பாங்கை உணர்ந்து நாம் சுவைத்து மகிழலாமா? இப்ப சான்றாக கன்னி முன்னூற்றி இருபத்தி ஒன்னை எடுத்துக்கொள்வோம். அந்த கன்னியின் முதலடி என்ன சொல்கிறது என்றால், சிம்புளுக்கு அஞ்சாத திரளரியே என வண்டை புகழ்வதாக அமைத்திருக்கிறார். சிம்புள் என்றால் சரபப்பறவை. அந்த சரபப்பறவைக்கு சிங்கத்தை வெல்லும் ஆற்றல் உண்டு. அதே போல அடுத்த அடியிலே சீறி வரும் வெம்கரிக்கு அஞ்சா விரல் தும்பி, பாய்ந்து கோபத்தோடு வரக்கூடிய சிங்கத்திற்கு அஞ்சாத வலிமையுடைய தும்பி என்பதற்கு இங்கு யானை என்ற பொருள். அப்படி பாய்ந்து வரும் சிங்கத்தை கண்டு அஞ்சாத யானை. இந்த ரெண்டு செய்தியும் வைத்துக்கொண்டு சிலேடை செய்கிறார் பாருங்கள். அந்த பெண் சொல்லுகிறாளாம், சிங்கத்தையே வெல்லும் ஆற்றலுடைய சரவப்பறவைக்கு அஞ்சாத அரியாகிய வண்டே என்றும், சீறி பாய்ந்து வரும் அந்த புலிக்கு அஞ்சாத வலிமையுடைய தும்பியாகிய வண்டே என்றும் வண்டைத்தான் புலந்து சொல்கிறாள்.
ஆக இந்த ஐந்து கண்ணிகளிலே மடக்கணியை நாம் கண்டு மகிழலாம். அடுத்தது பாருங்க, கண்ணி முன்னூற்றி இருபத்தி நாலு முதல் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு ஈராக உள்ள பகுதிகளிலே வண்டை தவிர பிறவற்றை தூதாக அனுப்ப இயலாத காரணத்தை பாட்டுடை தலைவி வாக்காக முனிவர் பெருமான் நமக்கு சொல்லும் அழகை கேட்கலாமா? முதலிலே நெஞ்சை ஏன் தூது பொருளாக அனுப்ப வேண்டாம் என்பதற்கு காரணம் சொல்கிறாள். நெஞ்சை தூதுவிடாக நினைத்தால் இறைவன் திருவுலா போகும் காலத்திலே அது முன்னமேயே அவரது பேரலைகளை ஈடுபட்டு உடன் சென்று விட்டது. இன்னும் திரும்பி வரவில்லை. அப்படியே வந்தாலும் மீண்டும் செல்வதற்கு அது மயங்கிவிடும். ஆக தூது போக அது விரும்பினாலும் மெய்வாய் கண் முதலான ஐந்து புலன்களால் பற்றப்படும். அங்கே சென்றாலும் மேற்கொண்ட காரியத்தை மறக்கவும் கூடும். எனவே இந்த நெஞ்சானது தூது பொருளாக போவதற்கு தகுதியில்லாத ஒன்று. இப்ப அந்த பாட்டுடை தலைவி நினைக்கிறாள், சரி அன்னத்தை தூது அனுப்பலாமா என்றால் அவளுக்கு நினைவுக்கு வருகிறதாம், இந்த பிரம்மதேவராகிய அன்னம் ஒரு காலத்திலே சிவபெருமான் திருமுடியை கண்டதாக பொய்யுரைத்தது அல்லவா? ஆக இந்த அன்னத்தை நம்பி நாம் தூதனுப்ப முடியாது. மேலும் சக்தி வடிவமான மானச தேவியின் வாகனம் அன்னம் அல்லவா? அந்த அன்னம் நாம் தூதுவிடும் அன்னத்தை நீ எதற்காக இங்கே வந்தாய், ஏன் வந்தாய் என கேட்டு ஆராய்ந்தால் என்னுடைய காரியமே கெட்டுவிடுமே என அந்த தலைவி பதறுகிறாளாம். இது போலத்தான் உமையம்மையின் கையிலுள்ள கிளி. அந்த கிளியும் நான் தூது அனுப்பிய கிளியைக் கண்டால் என் தூது பொய்த்து போய்விடும். சரி, அன்றிற் பறவை, குயில் இருக்கிறது, தென்றல் இருக்கிறது, இவற்றையெல்லாம் அனுப்பலாமா என்றால் இவையெல்லாம் அந்த பாட்டுடை தலைவிக்கு தலைவன் மீதுள்ள ஆசையை அதிகமாக தூண்டிவித்து அவளை மேலும் மேலும் வருத்தப்பட வைத்து மெலிவடையச் செய்யுமாம். அதனால அந்த பாட்டுடை தலைவி நினைக்கிறாள், இந்த மூன்றும் எனக்கு பகைப்பொருள்கள். சரி சரி, மேகம் இருக்கிறதே, அதை தூதாக அனுப்பலாமா என்றால் அவளுக்கு மீண்டும் ஒரு சிந்தனை வருகிறது. ஆஹா, இந்த மேகத்தினுடைய குரலோ கடுங்குரல். மேகத்தின் குரல் எது தெரியுங்களா? இடி. அதனால சொல்றா, மேகத்தினுடைய குரலோ கடுங்குரல். அந்த மேகம் வாய் திறந்தால் ஆறழலே சிந்தும், அதாவது மின்னல் வருகிறதல்லவா, அதை சொல்கிறார். ஆக மேகத்தின் சொல்ல இடியாகவும் அது வாய் திறந்து பேசினால் கொடுமையான அழலாக மின்னலை சொல்லக்கூடிய நயம் இங்கு ரசிக்கத்தக்கது. பாங்கி முதலியவரும் சில காரணங்களுக்காக தூதாக செல்வதற்கு உரியவர் அல்லர் என்று நினைக்கிறாள். இப்படியே அவர்கள் சென்றாலும் என்னுடைய விருப்பத்தை சொல்லக்கூடுமே அன்றி உன்னை போல் யான் விரும்பிய பொருளை குறித்து காட்டும் வன்மை அந்த தூதுகளுக்கு இல்லை. நீயோ நேரே சென்று நான் வேண்டும் பொருளாகிய அந்த கொன்றை மாலையிலிருந்து என் விருப்பம் இன்னதென்பதை குறிப்பாக அவருக்கு புலப்படுத்தி காரியத்தை சாதிக்கச் செய்யக்கூடிய வன்ம வலிமை உடையவன் நீ.
அவருடைய அந்த மாலையை சார்வதற்குரிய தவத்தை நீ செய்யாதிருந்தாலும் உடல் பொருள் ஆவி மூன்றையும் அவருக்கே உரிமையாக்கிய அடியேனுக்கு உதவி செய்தலே உனக்கு பெரிய தவம் தெரியுமா வண்டே? அவ்வாறு நீ செய்வாயானால் முதலிலே அந்த மாலையிலே உள்ள தேனை அறிந்து கொள். மீண்டும் இங்கு வந்தாலும் இங்கேயும் அம்மாலையிலுள்ள தேனை நீ அறிந்து கொள். தூது விடுபவர்கள் எதனை விரும்புகிறார்களோ அப்பொருளை தூது செல்பவர்களுக்கும் உரியதல்லவா? அதனால் உன்னுடைய பேற்றை நான் என்னவென்று சொல்வேன்? இன்னும் மீண்டும் அந்த வண்டை மகிழ்விப்பதற்காக சொல்லுகிறாள், வண்டே, உன்னுடைய பெருமை பல அல்லவோ? நீ பிறந்ததனால் அன்றோ உன் குலம் ஈடேறியது. சிவபெருமானை தரிசிப்பதற்கும் அவருடைய திருமேனியை தீண்டுவதற்கும் பெற்ற உன்னை போல் பாக்கியமுடையவர் வேறு யார் உளர்? இடத்திலே ஒரு புராண நிகழ்வு. பிருகு முனிவர் வண்டு வண்டாக மாறி இறைவனது திருமுடியிலே உள்ள கொன்றை மலரிலே போய் சென்று அடைந்தாராம். அதைத்தான் இங்கே சொல்லுகிறாள். அப்படி கொன்றை மாலையிலுள்ள தேனை உண்டு முன் இன்பம் நீ பெற்று பின் அம்மாலையை எனக்கு அளிக்கும் தன்மையால் தான் முதலிலே உணவை உண்டு பின்பு அதன் சாரத்தை தன் வயிற்றிலே உள்ள குழந்தைக்கு அருந்தும் தாய் போல் ஆழ்வாய் ஆய்வாய் நீ. அதனால் தான் நான் உன்னை தூதுவிட விரும்பினேன் என்று சொல்கிறாள். மேலும் நம்முடைய கச்சியப்ப முனிவர் வண்டை சிறப்பிப்பாராய் அதன் உருவம், செயல், பெயர் வகை முதலியவற்றை பெற்றமையினாலேயே பல பொருள்கள் சிறப்புற்றன என கற்பித்து கூறியுள்ள பகுதியானது மிக சுவையுடையதாகும். அந்த பகுதியை கேளுங்களேன். வண்டை பார்த்து இந்த பாட்டுடை தலைவி சொல்கிறாள், உன்னுடைய உருவத்தை எடுத்த தன்மையினாலே தான் முருகவேள் உமாதேவியாரின் கூந்தலிலிருந்து வேதத்தை அறிந்தார். இதிலும் ஒரு புராண செய்தி உண்டு. ஒரு முறை சிவபெருமான் அம்மைக்கு வேதத்தை உபதேசம் செய்த போது முருகப்பெருமான் வண்டு உருவத்திலே அம்மையின் கூந்தலிலே இருந்து கொண்டு வேதத்தை அறிந்தாராம். அடுத்து சொல்கிறாள், திருமால் முதலியோர்கள் உன் பெயராகிய அரி என்பதை உடைமையால் சிவபெருமானுடைய அருளால் உயர்ந்த பதவியில் இருக்கிறார்கள். சிங்கம், பாம்பு முதலியனவும் அப்பெயரை கொண்டமையால் பெருமை அடைந்தன. அன்றியும் உன் பெயர்களாகிய மந்தி முதலியவற்றை பெற்று வானரம் முதலியன உயர்வை அடைந்தன. இவ்வாறு உன்னுடைய நாமங்களே யாவருக்கும் நன்மையை தருவன எனில் நாமியாகிய நீ எனக்கு நன்மையை அளித்தல் அதிசயமா என்ன என வண்டை பார்த்து கேட்கிறாள். மேலும் அந்த வண்டை புகழ்வதாக சொல்கிறாள், வண்டே, என்னுடைய வளைகளுக்கும் வண்டு என்றுதான் பெயர். ஆக என்னுடைய வளைகள் வண்டு என்ற பெயரை உடையன. என்னுடைய கூந்தலிலே உன் குலமானது தங்கி வாழுகிறது. என்னுடைய கண்கள் உன்னை போன்ற உருவமுடையவ என்று சொல்வார்கள். அவை ஆடும் செயலும் அந் உன்னுடைய செயலை ஒத்ததே. அவற்றில் அமைந்த ரேகை அரி என்னும் உன் பெயரை அடைந்ததே. என் கார் சிலம்பிலுள்ள பரல்கள் உன்னுடைய பெயரை கொண்டனவே. இவ்வகையினால் உனக்கே உரிமையுடைய என்னை உன் குலத்தை நாணாகக் கொண்டு மாறன் வருத்துதலை நீ பார்த்திருந்தால் அது நியாயமா? அதை நீ தவிர்க்க வேண்டுமல்லவா என்று வண்டை கேட்டுக்கொள்கிறாளாம். மேலும் வண்டுகிட்ட நம்முடைய பாட்டுடை தலைவியானவள் ஒரு வேண்டுகோளை வைக்கிறார். வண்டே, உன் பெயரை கொண்ட என் கை வளைகளை நழுவாமல் உன்னை என்று வேறு யார் காப்பார்? ஏன்னா இறைவனை தலைவனை நினைத்து நினைத்து அவள் மெலிந்து போறாளாம். அப்படி மெலிவதாலே கைவளைகளெல்லாம் நழுவுகின்றதாம். அதனால இங்க சொல்றா, வண்டே, என் கைவளைகளை நழுவாமல் உன்னை என்று வேறு யார் காப்பார்? உன்னுடைய உருவம் போன்ற கண்ணிலிருந்து வரும் நீரை உன்னை என்று வேறு யார் துடைப்பார்? மகளிருடைய உடம்பையும் பசலையும் ஒத்தன என்று எண்ணித்தானே சண்பக மலரையும் வேங்கை மலரையும் நீ அணுகாமல் இருந்தாய் என்று சொல்லிவிட்டு மேலும் சொல்கிறாள், வண்டே, நீ காஞ்சியிலே தமக்கு நிழலளிக்கும் மா பலா வில்வம் எனும் மரங்களில் உள்ள மலரின் மதுவை உண்ணுவதற்காக நீ சுழன்று சென்று பறந்தாலும் சிவனார் நினைத்து கொள்கிறாராம், தன்னைத்தான் நீ வலம் புரிந்தாய் என்று நினைத்து அவர் உனக்கு அருள் செய்வார். அத்தகையவராகிய ஆனந்த ருத்ரேஸ்வரரை தரிசித்தல் உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செயல் அல்லவா? இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ஒருவர் கெஞ்சி கேட்டுக்கொள்வது அருமை. அப்படி இறப்பவர்கள் ஓப்ப கொடுத்தலினும் சிறந்த புகழ் வேறு ஒன்றுமே இல்லை. அத்தகைய புகழ் அளியாகிய உனக்கு அல்லாமல் வேறு யாருக்கு உண்டு? அழினா இங்க வண்டு என்று பொருள். இப்போ வண்டுகிட்ட சொல்றா, வண்டே, நீ அவரிடம் தூதாகச் செல்வாயாயின் என்னுடைய துன்பங்களெல்லாம் நீங்கும், இன்பம் உண்டாகும் என்று எண்ணியே உன்னை நான் இறந்தேன். இது செய்தல் நீ கடமை என்று நீ நினைத்து கொள்ள வேண்டும். இன்னும் லலிதா தேவி முதலிய சக்திமார்களுக்கும் ஏனைய மகளிர்க்கும் வரங்களை அளித்தவராகிய அவரிடத்து ஒரு பெண்ணுக்காக தூது செல்வதை யார்தான் விரும்ப மாட்டார்கள் என்று கேட்கிறாள். இந்த பாட்டுடை தலைவி வண்டை ஒரு வேண்டுகோள் வைக்கிறாள். வண்டுகிட்ட என்ன சொல்றா? அரியே, நீ தூதாக செல்லும்போது இடையிலே உள்ள பல சோலைகளிலும் மலர்களிலும் சென்று மொய்த்து காலத்தை போக்காமல் விரைவில் ஆனந்த ருத்ரேஸ்வரிடம் சென்று எய்தி உமாதேவியாரும் கங்கையும் அறியாமல் அருகில் சென்று ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை தியானித்து பணிவுடனே அவருடைய கொன்றை மாலையிலே இவர்ந்து தேனையுண்டு மகிழ்ந்து காந்தாரம் முதலிய ராகங்களை பாடுவாயாக. ஏனென்றால் இறைவன் ஏழிசையாய் இசைப்பயனாய் இருப்பவன். அவருக்கு பிடித்த அர்ச்சனை பாட்டேயாகும் என்று சுந்தரிடம் சொல்லியிருக்கிறார் அல்லவா? ஆனால் நீ பாடினால் அவர் குறிப்பிருந்து எளியனுடைய துயரை நீக்கி அருள முற்படுவார் என்று சொல்கிறார். இடத்திலே நம்முடைய கச்சியப்ப முனிவர் பல பண்களை சொல்லி அதனை சிலேடை அணியிலே அமைத்து காட்டக்கூடிய பாங்கு இங்கு ரசிக்கத்தக்கது.
உதாரணமாக ஒரு கண்ணியை எடுத்துக்கொள்வோம். இதிலே சாதாரி பண்ணை சொல்லியிருப்பார். சாதாரி என்பது ஒரு பண் வகை, நமக்கு தெரியும். அந்த சாதாரி என்ற சொல்லை சா கூட்டல் தாரி என பிரித்தால் சா என்றால் இறத்தல் என்பதும் தாரி என்றால் வழி என்றும் பொருள். ஆக வண்டுகிட்ட சொல்றாளாம், நீ சாதாரி பண்ணை ஓதி பாடினால் இறைவன் நான் சாகாமல் இருக்கக்கூடிய வழியை தந்து என்னை ஆட்கொள்வார் என்று சொல்கிறாளாம். எவ்வளவு அருமையான கருத்து தெரியுமா? வண்டு அந்த தலைவிடம் கேட்கிறதாம், சரி, நான் மாலை வாங்கி வருவரைக்கு நீ எப்படி உயிரோடு இருப்பாய்? அப்படி நீ உயிர் தரித்தாலும் அவர் வந்து தழுவும் அளவும் அந்த மாலையால் எவ்வாறு ஆற்றியிருப்பாய்? அவர் எவ்வாறு இங்கே வருவார் என்று கேட்கிறதாம். அதற்கு பதில் சொல்கிறாள், வண்டே, என் உயிர் போனாலும் முன்பு பலருக்கு உயிரையும் உடலையும் இத்தலத்திலே ஈந்தருளிய அவர் எனக்கு மீண்டும் உயிர் தந்தருளுவார் என்பது உண்மை. அவர் பல மகளிருக்கு முன்னம் கருணை புரிந்துள்ளார். தம்முடைய மாலையை உன்னிடம் தந்து நீ இங்கே வந்து சேருவதற்கு முன்பு தாமே வந்தாலும் வந்து விடுவார். அவர் அவ்விடத்தில் இருந்தாலும் எங்கும் நிறைந்திருப்பவராதலால் என் துயரை அறிய மாட்டாரா என்ன? இன்னும் அவருடைய திருச்செயல்கள் திருவருள் செயல்களும் பெருமைகளும் பல உண்டு. அவரோடு பழகுவாருக்கு அவருடைய திருக்கண் முதலியன ஆனந்தமயமாக இருக்கும். அவர் எழுந்தருளியிருக்கும் காஞ்சியும் ஆனந்தமயமே. அத்தகையவராகிய ஆனந்த ருத்திரேஸ்வரர் திருக்கோயிலை அடைந்து முறைப்படி உள்ளே சென்று நான் சொல்லியவற்றை நினைந்து சொல்லியவாறே ஒழுகி அவருடைய கொன்றை மாலையை வாங்கி வந்து எனக்கு வழங்கி அதனாலே வளர்கின்ற பெரிய இன்ப வாழ்க்கையை தந்து நீ எனக்கு உதவ வேண்டும் என்று வண்டை அருமையாக கேட்டுக்கொள்வதாக முனிவர் அமைத்த திறம் நம் சுவைத்து ரசிக்கத்தக்கது. நண்பர்களே, இப்படி கச்சியப்ப முனிவர் வண்டுவிடு தூது என்ற நூலை அமைத்த இந்த அற்புதமான நூலை நீங்களும் படித்து சுவைக்க வேண்டும் என்று அன்போடு தங்களை கேட்டுக்கொள்வதோடு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.